அதாவது செய்தியாளர்கள் கேட்குறாங்க, அதிமுகவோட பிஜேபி கூடிருச்சு, இணைந்துருச்சு, நீங்களும் 15 வருஷமா அந்த பிஜேபிக்கு தான் சொம்படிச்சிங்க, இப்ப காலமெல்லாம் கணிஞ்சிருச்சு, அதனால நீங்களும் போய் ஜாயிண்ட் ஆகிக்குவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த விளக்கெண்ண புதிய வெண்டைக்காய்க்கு புதிய விளக்கெண்ண சொல்லியிருக்க. அப்படி அது என்னங்கிறத பார்க்கலாம். பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், இவங்க பண்றது பொலிட்டிக்கல் பிஸ்னஸ். அதாவது அர்ச்சகன் பொறுக்கி தின்ன ஆலயம், அதிகாரிகள் பொறுக்கி தின்ன அரசாங்கம், அயோக்கியன் பொறுக்கி தின்றதுக்கு தான் அரசியல்னு தந்தை பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி மிக துல்லியமாக கணித்தார். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அரசியல் அப்படின்னு ஒரு கட்டமைப்புக்குள்ள போனோம்னா அங்க நாம் வச்சிருக்கக்கூடிய பிரின்சிபல்ஸ், கொள்கைகள் அனைத்தையுமே முழுமையாக செயல்படுத்தவே முடியாது. ஏன்னா மக்கள் சார்ந்து வாக்குகளை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பிற்குள் உனது கொள்கையை முழுமையாக அந்த இடத்துல நிறைவேற்றவே முடியாது. இப்போ நான் இதெல்லாமே செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட நீ போய் நின்னேன்னா, உன்னுடைய கருத்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீ வாக்கு கேட்டு போனேன்னா, நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு நீ வாக்கு போட்டா போடு போடாட்டி போங்கிறத கேட்கறதுக்கும் நான் போட மாட்டேன் உனக்கு அப்படி கேட்கறதுக்கும் நீ வாக்கு கேட்காம சும்மா இருக்கிறதுக்கும் இரண்டும் ஒண்ணுதான். அதன் அடிப்படையில தான் தந்தை பெரியார் நீதி கட்சியாக இருந்ததை 44ல சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் தொண்டு செய்யக்கூடிய ஒரு இயக்கம், அது அரசியலுக்கு போகாது. அப்போ நாம சொல்லக்கூடிய கருத்தை வலுவாக முழுமையாக முன்வைக்கலாம். ஆனால் அண்ணா அவர்கள் ஐயாவிடமிருந்து பிரிந்து வரும்போது அரசியல் படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பழைய தத்துவத்தை முன்னாடி வச்சாரு. அதன் அடிப்படையில ஆத்திகர்கள், அதாவது அனைவருமே உள்ள இருக்கலாம் அப்படிங்கிற கட்டமைப்ப. அப்போ அவரு இறக்கும் வரை நாத்திகர் தான், தந்தை பெரியாரின் கொள்கையை பின்பற்றியவர் தான். ஆனால் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் அவர்கள் கடவுளை வணங்குகிறவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் கொள்கையை சொல்வேன். அப்போ நியூட்ரலைஸ் பண்ணி குறைந்தபட்ச அந்த செயல் திட்டம் சொல்ற பாத்தீங்களா, தந்தை பெரியாருடைய சமூக நீதி சிந்தனையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொள்ளாது. கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய முழுமையான மூட நம்பிக்கைகளை அடித்து நொறுக்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய உண்மையின் தத்துவத்தை உரக்க பேச முடியும். அப்படி பேசணும்னா நம்ம அரசியலுக்கு போகக்கூடாது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் போது இவன் சொல்றான், அரசியல்ல பிசினஸ் பண்றதுக்கு நான் வரல, நீ என்ன பண்றதுக்கு இதனால 14 வருஷமா நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அரசியல் வந்து ரெவல்யூஷன் பண்ண போறானா?
பாலிடிக்ஸ்ல நீ என்னடா ரெவல்யூஷன் பண்ண போற? புரட்சி அரசியல்ல இந்த உலகத்துல எவனுமே புரட்சி பண்ண முடியாது. பிடல் காஸ்ட்ரோ ஏற்படுத்திருக்கக்கூடிய கியூபால கூட அங்க புரட்சி ஏற்படலை. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அரசியல் மயமாக மாற்றப்பட்ட ஒரு கட்சி புரட்சியை நோக்கி போவே போகாது. இது எல்லாம் எழுத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அமைப்புகளே வந்து என்ன சொல்லுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்துல இங்க இருக்கக்கூடிய சதுர் வர்ணாஸ் வர்ண தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பொருள் முதல்வாத கொள்கைகளை தான் முன் வச்சுக்கிட்டு நாங்க வந்து கம்யூனிசம் பேசுவோம் கம்யூனிசம் பேசுவோம் சொல்லி அந்த கம்யூனிஸ்டுகளுக்கு தலைவர்கள் அனைவருமே பார்ப்பனர்களாக இருந்தார்கள். ஜாதியை வைத்துக் கொண்டு இங்க கம்யூனிசம் பேசிக் கொண்டிருக்கும் போது ஜீரோவாக தான் அது முடிஞ்சிச்சு. கடைசியில் உண்மையை புரிந்து கொண்ட கம்யூனிஸ்டுகள் அனைவருமே வந்துகிட்டு, ஏன்னா ஜாதி மறுப்பு கொள்கை, மத மறுப்பு கொள்கை, கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்துதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிசத்தோடைய அடிப்படை வேர் இருக்கு. அதோடு தான் நம்மளுடைய பொருள் முதல்வாத கொள்கைகளை வந்து லிங்க் பண்ணிக்கணும்னு சொல்லி இன்றைக்கு சரியான பாதையில பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அரசியல் கட்சிகள் என்று ஒருத்தர் நம்ம முன்னிலைப்படுத்திட்டோம்னா, வாக்கை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கட்சிகளாக இருந்தால் அவர்கள் கொஞ்சம் சமாதானப்படுத்தி தான் மக்கள்கிட்ட போவாங்க. இவன் என்னடா இப்ப உண்மை இப்படி இருக்கும் போது இவன் என்னடானா பிசினஸ் வேறு, அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன்ஸ் வேறுன்னு சொல்லி புதுசா ஒரு உருட்டை இங்க வந்து நம்மத்தை உருட்டிக்கிட்டு இருக்கிறான். அந்த பக்கலே வருவோம். நீ 15 வருடமாக செய்திருக்கக்கூடிய புரட்சி, அந்த புரட்சி புன்னகைன்னு சொல்றோம் தெரியுமா, அது ஏதாவது ஒண்ணு இவன் சொல்லுவானா? இவன் புரட்சி பண்ணது என்ன தெரியுங்களா? அங்க துப்பாக்கி சூட்ல வந்துகிட்டு எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, எப்படி ஆள்காட்டி வேலை. இங்க இவன் பண்ணிருக்கக்கூடிய புரட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, டம்மி வேட்பாளர்களை போடுவது. யார் யாரெல்லாம் இங்கே நிற்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நல்ல பசை பார்ட்டியோ, அந்த பசைகளுக்கு முன்னால் வெற்றி பெற்றுவிடக் கூடாது, அப்படி செல்லமாக தட்டி கொடுக்கக்கூடிய எதிர்ப்பு வேலையை நான் செய்கிறேன், எனக்கு நீங்கள் எவ்வளவு பேமெண்ட் தருவீர்கள் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையில இன்னைக்கு வரைக்கும் இவன் ஆளை போட்டுக்கிட்டு பிசினஸ் பண்ண மாட்டாராம், புரட்சியை ஏற்படுத்துவாராம். உனது புரட்சி ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுங்கிறது ஏதாவது ஒண்ணு சொல்லணுமா வேணாம்? நான் ஏற்படுத்திய இந்த புரட்சியை யாராவது இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்லிட்டு தானே நீ பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன்ஸ் பத்தி பேசணும். ஆனா முந்தானத்து திமுக வந்துகிட்டு ஒரு ரெவல்யூஷன்ஸ் பண்ணுச்சு பாலிடிக்ஸ்ல, நீதி போராட்டம் செய்தது. அது எப்படி செய்ததுன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் போராட்டம் என்பது வேறு, நீதி போராட்டம் என்பது வேறு. அரசியல் கட்சி 99% நீதி போராட்டம் தான் நடத்த முடியும். அதன் அடிப்படையில அது மிக தெளிவான ஒரு நீதி போராட்டத்தை நடத்தி, அது திமுகவுக்கு மட்டும் கிடையாது, இங்க ஒட்டு மொத்த இந்தியாவுக்குமான நீதி போராட்டத்தை வென்று காட்டியது. உச்ச நீதிமன்றத்தின் மூலமாகவே, சட்டத்தின் மூலமாகவே வென்று காட்டியது. இது வந்து ஒரு ரெவல்யூஷன். இது அவருக்கு மட்டும் ஏற்படல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏற்படல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமானது. அப்படி ஏதாவது நீ எதுவும் பண்ணிருக்கியா? 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு பாலிடிக்ஸ் ஜோக்கர் நீ.
இந்த ஜோக்கர் வந்துகிட்டு அவ்வப்போது இங்க திராவிடத்துக்கு எதிராக நீ குலைக்க வேண்டும், தெருநாய் மாதிரி அவ்வப்போது நின்றுட்டு நீ குலைக்கணும், உனக்கு அளந்து போடக்கூடிய பிஸ்கட்டுக்கு தகுந்த மாதிரி நீ குலைக்கணும் அப்படிங்கிற வேலையை வெக்கமே இல்லாம 14 வருஷமா செஞ்சுட்டு நீ எல்லாம் வந்துட்டு இங்க ரெவல்யூஷன் பத்தி பேசும்போது உண்மையிலேயே ரெவல்யூஷனுக்காக இந்த உலகத்தை பாடுபட்டார்கள் தெரியுமா? அவர்கள்லாம் ஏதாவது மரத்துல போய் தொங்கி இருப்பாங்க உன்னுடைய பேச்சை கேட்டு. 15 வருஷமா நீ ரெவல்யூஷன் டம்மி ரெவல்யூஷன் ஒண்ணு பண்ணிட்டு இருந்த தெரியுமா பிரபாகரன் அவரு இவரு இங்க வந்துட்டு மிகப்பெரிய ஒரு மாற்ற சக்தியை உருவாக்க போறேன் இப்ப நீ சொல்றான்னா கவனிச்சு பாருங்களேன். குறைந்த பட்சம் இப்போ ஒரு 6 மாத காலமா இவன் எப்படி பக்காவா அம்பலமானானோ, பெரியாரை கையில் தொட்டு அம்பலமானானோ, அன்னையில இருந்து இந்த பிரபாகரனிசம் பேசுறதெல்லாம் அடியோட நிறுத்திட்டான். கவனிச்சு பாருங்களேன். கடைசியில பார்த்தா பெரியாரை பற்றி பேசுபவர்கள் எல்லாம் வெளியில போங்க, பெரியாருக்கு எதிரானவன் நான்னா, தமிழ்நாட்டில் பெரியாருக்கு எதிரானவன் ஒரே ஒரு கட்சி பிஜேபி, RSS வகைராக்கள். அது சனாதனத்தை பேசிக்கா கொண்டது. திராவிடர் கழகம் தந்தை பெரியார் என்பது சமூக நீதியை பேசிக்கா கொண்டது. இவன் என்ன சொல்றான்னா பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஏற்றுக்கொள்பவர் அனைவரும் வெளியே போங்கன்னா இவன் சுத்தமா தன்னை யாருன்னு அறிவிச்சிருக்கான், RSS அடிவரடின்னு அறிவிச்சிருக்கான். அப்போ இந்த RSS அடிவரடிகள் என்ன வார்த்தைகளை இங்க சொல்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க கூட்டணி அமைஞ்சிருக்கு, அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சிருக்கு, இவனும் வந்து அதுல ஐக்கியம் ஆயிட்டானா அம்பலப்பட்டு போய் விடுவோம் அப்படிங்கிற விஷயம் பக்காவா பிஜேபிக்கு தெரிஞ்சிருக்கு. அதற்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த குருமூர்த்தி பண்ணிருக்கக்கூடிய வேலை என்ன கேட்டீங்கன்னா, இவனை சிங்கிளாவே விடுங்க, இவன் முடிஞ்ச அளவுக்கு வாக்குகளை பிரிக்கட்டும். அதே போல விஜயையும் சிங்கிளா விடுங்க, அதுவும் முடிஞ்ச அளவுக்கு வாக்குகளை பிரிக்கட்டும். வாக்குகளை பிரிப்பதன் மூலமாக மைனாரிட்டியாகவாவது நாம் வெற்றி பெறுவதற்கான சூழலை இந்த களத்துல நம்ம உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புல இவன் வந்துகிட்டு இங்க புரட்சி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான் இந்த சைமன் செபஸ்டி. இவ்வளவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை கேன பையனை நினைச்சுக்கிட்டு தான் இவன் இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கான். இன்னும் இதே போல் சீமானிச கும்பல்கள் நிறைய கிளம்பி வருவாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி ஊருப்பட்ட சீமானிசர்கள் கும்பல்கள் கிளம்பி வந்ததோட நீட்சி தான் இந்த மாதிரி ஆட்கள். அனைவரையுமே மிக தரமாக சிறப்பாக கவனித்து தனது வாக்குகளை செலுத்தி கொண்டு வருகிறது மாண்புமிகு தமிழக மக்கள். அதே போல இந்த 2026 மிக சிறப்பான மிக தெளிவான விழிப்புணர்வான வாக்கை நமது மக்கள் பதிவு செய்வார்கள். அதன் மூலமாக வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த பாசிச கும்பல், அதற்கு சொம்படித்த கும்பல்கள் அனைத்தும் 2026 காணாமல் போகும் என்பதை நாம் அனைவரும் கண்கூட காண்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?